அன்பு நிறைந்த நெஞ்சம் கொண்ட அன்பானவர்கள் அனைவருக்கும் எனது அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை இந்த தளம் மூலமாக நாம் வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவியத்தில் இருந்து ஒவ்வொரு பாடல்களையும் தொடர் வடிவில் நாம் இங்கே தொகுத்து வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவிய தொடரில் கடந்த பகுதிகளில் செல்வராமாயணத்தில் இருந்து 152வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் 153வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மணவினை காலம். சீதைக்கு உரிய மணமகனை தேர்வு செய்ய அடுத்த நாள் நிகழவிருக்கும் சிவவில்லை வளைக்கும் போட்டியின் முக்கியத்துவம் குறித்து சனக மன்னன் ராமனிடம் விவரித்தார். பாடல் எண் 153. இருள் நீக்க நாளை வரும் இரவியைப் போல் கனிவு கொண்டே திருமணம் காண் தன் வரிப்பில் தீரர் என்னும் துணிவும் உண்டே. கரும் மலையாம் பினாக வில்லின் கரம் வளைப்பார் இனியர் என்று அப்பெரும் வீரர் உளம் சீதை பெற்ற உளம் இணையும் ஒன்றே. இதுவே அந்த 153வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இருள் நீக்க நாளை வரும் இரவியைப் போல் கனிவு கொண்டே. இரவி என்பது கதிரவனை குறிக்கும். சனக மன்னன் ராமனிடம் அங்கே தொடர்ந்து பேசுகிறான். இன்றைய இரவை நீக்கி விடியலை வழங்குவதற்காக நாளை வரப்போகும் இரவியாகிய கதிரவனைப் போல் கனிந்த நெஞ்சம் கொண்டே திருமணம் கான் தன்பரிப்பில் தீரர் என்னும் துணிவும் உண்டே. நாளை நிகழும் சீதையின் திருமணத்திற்கான மணமகனை தேர்வு செய்யக்கூடிய தன்பரிப்பு என்னும் சுயம்பர நிகழ்விலே கலந்து கொண்டு சிறந்த இனியவர் யார் என்று கண்டறிந்து சீதைக்கு திருமணம் செய்வதற்கு தமது செயல்பாடுகள் மூலம் சிறப்பும் தகுதியும் மிக்க தலை சிறந்த தீரம் என்னும் மிகுந்த மன உறுதியோடு செயல்பட்டு துணிவையே அகத்தின் உள்ளே உட்கொண்டு அத்துணிவையே கொண்டவராய் செயல்பட்டு கரும் மலையாம் பினாகவில்லின் கரம் வளைப்பார் இனியர் என்று அப்பெரும் வீரர் உளம் சீதை பெற்ற உளம் இணையும் ஒன்றே. உறுதி கொண்டதும் ஓங்கி உயர்ந்ததுமான கரிய மலை போன்று வலிமை மிக்கதுமான சிவவில்லை பினாகம் என்று பெயர் பெற்ற அந்த சிவவில்லை கரத்தால் பற்றி அதை வளைத்து நாணேற்றி கணையையும் வல்லமை பெற்று அனைவரின் முன்னிலையிலும் அந்த வல்லமையை அறிய காட்டி வெற்றி பெறக்கூடியவரே இனிமை மிக்கவர் என்ற முடிவுடன் அத்தகைய பெரும் வீரர் யார் என கண்டறிந்ததும் அந்த வெற்றி பெற்ற வீரரின் தோள் தந்த வெற்றியிலே எனது மகளாகிய சீதையின் உள்ளமும் அத்தோளுடைய வீரரின் உள்ளத்துடன் ஒன்றுபட்டு இணையும் வண்ணம் அந்த வீரனே சீதையின் மணவாளனாக அறிவிக்கப்படுவான் என்று சீதைக்கும் அங்கே தேர்வு செய்யப்படும் அந்த வீரனுக்கும் திருமணம் நிகழும் என்ற செய்தியை உரைப்பதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 154வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.